எவ்வளவுதான் ஒர்க் அவுட் பண்ணாலும் டயட் இருந்தாலும் இடுப்பை சுத்தி இருக்கிற அந்த கொழுப்பு மட்டும் ஒரு இன்ச் கூட நகரவே நகராது. இது உண்மையிலே ரொம்ப சோர்ந்து போக வைக்கும். ஆனா உண்மை என்ன தெரியுமா? இது உங்க முயற்சியில இருக்கிற தப்பு கிடையாது. நம்மளோட கவனம் தப்பான இடத்துல இருக்கு, அவ்வளவுதான்.
பாருங்க, நாம வழக்கமா நம்மளோட ஃபோக்கஸ் முழுக்க எவ்வளவு கேலரி சாப்பிடுறோம், எவ்வளவு நேரம் உடற்பயிற்சி செய்றோன்றதுல தான் இருக்கு. ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு மறைக்கப்பட்ட காரணம் இருக்கு. முக்கியமா நம்ம தூங்கும்போது நம்ம உடம்புக்குள்ள என்ன நடக்குதுங்கிறது தான் அது. நாம அதை பெருசா கண்டுக்கிறதே இல்ல. நம்ம உடலோட நைட் டைம் மெட்டபாலிசம், அதாவது வளர்ச்சிதை மாற்றம், ஹார்மோன்களோட சமநிலை, உடம்புக்குள்ள ஏற்படுற சின்ன சின்ன வீக்கங்கள், இது எல்லாமே நம்மளோட கொழுப்பு குறைப்பு பயணத்துல ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுது.
அப்போ விஷயம் வெறும் கேலரிஸ் இன் கேலரிஸ் அவுட் கணக்குல இல்லைன்னு நல்லாவே புரியுது. இதை விட ரொம்ப ஆழமான ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் நம்ம உடலுக்குள்ள இருக்கிற ஒரு விதமான சமநிலை. இத நம்ம இரவு நேர இணக்கம் அல்லது மெட்டபாலிக் ஹார்மோனி அப்படின்னு சொல்லலாம்.
அப்போ இந்த மெட்டபாலிக் ஹார்மோனினா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம உடம்பு ராத்திரி நேரத்துல ஒரு சர்வீஸ் சென்டர் மாதிரி வேலை செய்யற நிலைமை தான் அது. ஹார்மோன்ஸை சரி பண்றது, உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேத்துறது, செல்களை ரிப்பேர் பண்றதுன்னு பல முக்கியமான வேலைகள் அப்பதான் நடக்கும். நம்ம உடல் இந்த இணக்கமான நிலையில இருக்கும்போது தான் அது தூக்கத்துல தானாகவே கொழுப்பை எரிக்க ஆரம்பிக்கும். இதுதான் நம்ம மிஸ் பண்ற முக்கியமான பாயிண்ட்.
ஆனா நம்மளோட இந்த காலத்து வாழ்க்கை முறை இந்த ஹார்மோனிய மொத்தமா கலைச்சு போடுது. எப்படின்னு பார்க்கலாமா? அதிகப்படியான மன அழுத்தம் நம்மளோட கார்டிசோல் ஹார்மோனை எகிர வைக்குது. நாம சாப்பிடுற சில உணவுகள் ரத்த சர்க்கரையில ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்துது. உடம்புக்குள்ள சின்ன சின்ன வீக்கங்கள் உருவாகுது. இந்த மாதிரி காரணங்களால நம்ம உடம்போட அந்த இரவு நேர கொழுப்பு எரிப்பு செயல்முறை அப்படியே நின்னு போயிடுது. நம்ம உடல் ரிப்பேர் மோடுக்கு போறதுக்கு பதிலா ஒருவித அவசர நிலையிலேயே தங்கிடுது.
சரி, இந்த இணக்கத்தை கெடுக்கிற பிரச்சனைகளை சரி பண்ண வழி இருக்கா? நிச்சயமா இருக்கு. இங்க தான் இயற்கையோட ஒரு சூப்பர் டீம் நமக்கு ஹெல்ப் பண்ண வருது. இந்த அஞ்சு பொருட்களும் சேர்ந்து நம்ம உடம்போட சமநிலையை கெடுக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் தனித்தனியா சரி செய்யுது. வாங்க, அந்த டீம்ல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த அட்டவணைய கொஞ்சம் கவனமா பாருங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்கு. கொத்தமல்லி விதையில இருக்கிற குவர்சிட்டின் உடம்புல இருக்கிற வீக்கத்தை குறைச்சு நம்ம லிவரை சுத்தம் செய்ய உதவுது. வெந்தயம் நம்ம பசிய கட்டுப்படுத்தி இன்சுலின் அளவை சரி செய்யுது. சோம்பு செரிமான பிரச்சனை, வயிறு உப்பசம் மாதிரியான பிரச்சனைகளை சரி பண்ணுது. இலவங்கப்பட்டை ரத்த சர்க்கரை அளவை கண்ட்ரோல்ல வைக்குது. இது தேவையில்லாத கொழுப்பு சேர்றத தடுக்குது. கடைசியா இஞ்சி உடலோட வெப்பநிலையை லேசா அதிகப்படுத்தி அதிக கலோரிகளை எரிக்க உதவுது. இந்த அஞ்சும் ஒன்னா சேரும்போது நம்ம உடலை மீண்டும் அந்த மெட்டபாலிக் ஹார்மனி நிலைக்கு கொண்டு வருது.
ஓகே, இந்த பானத்தோட நன்மைகள் எல்லாம் சூப்பரா இருக்கு. இப்போ ரொம்ப முக்கியமான கேள்வி, இது எப்படி செய்யறது? வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு செய்முறை தான்.
செய்முறை ரொம்ப சிம்பிள். காலையில ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி விதையும் ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தையும் ஒன்றரை கப் தண்ணியில ஊற வச்சிடுங்க. ராத்திரி அந்த தண்ணியோட மத்த மூணு பொருட்களையும், அதாவது சோம்பு, பட்டை, இஞ்சி இதையெல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைங்க. அதுக்கப்புறம் வடிகட்டி வெதுவெதுப்பான சூட்ல குடிக்கணும். அவ்வளவுதான்.
ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த பானத்தை கரெக்டா செய்யறதை விட இதை எப்ப குடிக்கிறோன்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க தப்பான நேரத்துல குடிச்சீங்கன்னா இதோட முழு பலனும் நமக்கு கிடைக்காது. சோ சரியான நேரம் தான் இதுல கீலகம்.
இதை குடிக்கிறதுக்கான சரியான நேரம் நீங்க ராத்திரி சாப்பாடு முடிச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு மற்றும் தூங்க போறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி. உதாரணத்துக்கு நீங்க பத்து மணிக்கு தூங்குவீங்கன்னா இந்த பானத்தை ஒன்பது மணிக்கு குடிக்கணும். ஏன் இந்த நேரம் இவ்வளவு முக்கியம்னா, அப்போதான் நம்ம உடல் இயற்கையாவே அதோட நச்சு நீக்கம் மற்றும் ரிப்பேர் வேலைகளை ஆரம்பிக்க தயாராகும். அந்த சமயத்துல இந்த பானை உள்ள போகும்போது அந்த ஒட்டுமொத்த செயல்முறைக்கும் ஒரு பெரிய உதவியா இருக்கும்.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வெறும் ஒரு டீ ரெசிபி மட்டும் இல்ல, இது நம்ம ஆரோக்கியத்தை பார்க்கிற ஒரு புதிய கண்ணோட்டம். நம்ம இரவு நேர பழக்க வழக்கங்கள் நம்மளோட ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துல எவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறத இது நமக்கு புரிய வைக்குது. நிறைய பேர் தொப்பைய குறைக்க ஆப்பிள் சைடர் வினிகர் குடிப்பாங்க. அது சிலருக்கு வேலை செய்யலாம் தான். ஆனா அதுக்கும் இந்த பானத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. ஆப்பிள் சைடர் வினிகர் செரிமானம் மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் டார்கெட் பண்ணும். ஆனா இந்த பானம் மன அழுத்தம், ரத்த சர்க்கரை, உடம்பு வீக்கம், செரிமானம்னு பல பிரச்சனைகளை ஒரே நேரத்துல சரி செய்யுது. இது ஒரு மல்டி டார்கெட் தீர்வு மாதிரி. அதனால இது நீண்ட காலத்துக்கு பயன்படுத்துறதுக்கு பாதுகாப்பானதாவும் இருக்கு.
கடைசியா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். நாம நம்ம நாள் நல்லா இருக்கணும்னு காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் பல விஷயங்களை செய்யறோம். ஆனா ஒருவேளை நம்ம பகல் நேர ஆரோக்கியத்துக்கும் எனர்ஜிக்குமான உண்மையான திறவுகோல் நம்ம ராத்திரில என்ன செய்றோங்கிறதுல மறைஞ்சிருக்கலாமா? உங்க இரவு நேர பழக்க வழக்கங்களை மாத்தி யோசிக்க இது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கலாம். யோசிச்சு பாருங்க.